வணக்கம் நண்பர்களே. நம்மில் பலரும் புத்திசாலித்தனம் என்றால் என்ன என்று யோசித்திருப்போம். அது வெறும் பள்ளி படிப்பிலோ அல்லது அதிக மதிப்பெண் பெறுவதிலோ மட்டுமா அடங்கியிருக்கிறது? நிச்சயமாக இல்லை. சிவபெருமான் கூறும் 8 பண்புகளில் அடங்கியிருக்கிறது. சராசரி மனிதர்களை விட கூடுதல் புத்திசாலித்தனம் கொண்டவர்கள் தங்கள் வாழ்விலும் சமூகத்திலும் சில தனித்துவமான பண்புகளை வெளிப்படுத்துகிறார்கள். அதே போல நீங்களும் தனித்துவமாக தெரிய சிவபெருமான் கூறும் 8 பண்புகளை உங்கள் வாழ்வில் பயன்படுத்தினால் போதும். இந்த பண்புகள் உங்களை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்துவதுடன் உங்களது வாழ்க்கை பயணத்தை அர்த்தமுள்ளதாக்குகின்றன. அப்படிப்பட்ட 8 முக்கியமான பண்புகளை உங்கள் சிந்தனையை தூண்டி உங்களையும் மேம்படுத்திக் கொள்ள உதவும் ஒரு ஆழமான பார்வை. வாருங்கள், சிவபெருமான் கூறிய அந்த பண்புகள் என்னென்ன என்று அறிவோம். ஒன்றாவது குணம் தீராத ஆர்வம். புத்திசாலிகளிடம் நாம் முதலில் காணும் ஒரு முக்கிய பண்பு அவர்களின் தீராத ஆர்வம். ஒரு குழந்தை எப்படி சுற்றியுள்ள உலகத்தை பற்றி தெரிந்து கொள்ள துடிக்கிறதோ அதே போன்ற ஆர்வம் இவர்களிடமும் வாழ்நாள் முழுவதும் இருக்கும். புது புது விஷயங்களை தேடி கற்றுக்கொள்வதில் அவர்கள் காட்டும் ஆர்வம் பிரமிக்க வைப்பதாய் இருக்கும். ஒரு விஷயத்தை பற்றி மேலோட்டமாக தெரிந்து கொள்வதோடு அவர்கள் நின்றுவிட மாட்டார்கள். ஏன், எப்படி, எதற்காக போன்ற கேள்விகளை கேட்டு தன்னை சுற்றி நடக்கும் விஷயங்களை முழுமையாக தெரிந்து கொள்ளவும் புரிந்து கொள்ளவும் அதிகமாக ஆர்வம் காட்டுவார்கள். ஒரு இயந்திரத்தின் செயல்பாடு, ஒரு சமூக பிரச்சனைக்கான காரணம், ஒரு புதிய கண்டுபிடிப்பின் பின்னணி என எதுவாக இருந்தாலும் அதன் ஆணிவேரை கண்டறிய முற்படுவார்கள். இந்த ஆர்வம்தான் அவர்களை தொடர்ந்து கற்கவும் புதிய விஷயங்களை கண்டறியவும் சிக்கல்களுக்கான தீர்வுகளை கண்டறியவும் தூண்டுகிறது. இது அவர்களை ஒருபோதும் சலிப்படைய விடாமல் எப்போதும் புதிய அறிவை தேட வைத்து சிந்தனை சக்கரத்தை சுழல வைக்கும். சிவபெருமான் சொல்றாரு, கனவுகள் எண்ணங்களாகும், எண்ணங்கள் செயல்களாகும். இந்த கனவுகள் இந்த உலகம் எப்படி செயல்படுகிறது, நாம் எப்படி அதை மேம்படுத்தலாம் என்ற தீராத ஆர்வத்திலிருந்தே பிறக்கின்றன. புதிய விஷயங்களை கண்டறியும் ஆர்வம் இல்லாதவர்கள் பெரிய கனவுகளை காண முடியாது. உங்களை சுற்றியுள்ள விஷயங்களை பற்றி நீங்கள் எவ்வளவு தூரம் ஆர்வம் காட்டுகிறீர்கள்? நீங்கள் கடைசியாக ஒரு விஷயத்தை பற்றி ஏன் என்று கேட்டது எப்பொழுது? சிந்தித்துப் பாருங்கள். இரண்டாவது குணம், சூழ்நிலைக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்ளுதல். உலகின் ஒரே மாறாத விஷயம் மாற்றம் என்பது அனைவரும் அறிந்ததே. ஆனால் அந்த மாற்றங்களை எவ்வாறு எதிர்கொள்கிறோம் என்பதில்தான் நம் புத்திசாலித்தனம் வெளிப்படுகிறது. புத்திசாலிகள் எந்தவிதமான சூழலுக்கும் தன்னை பொருந்துமாறு மாற்றிக்கொண்டு வளைந்து கொடுக்கும் தன்மை உடையவராயிருப்பது மற்றொரு சிறப்பு.
எதிர்பாராத சவால்களோ புதிய சூழ்நிலைகளோ எழும்போது அவர்கள் பதட்டப்பட மாட்டார்கள். மாறாக அவற்றை வளர்ச்சிக்கான சந்தர்ப்பங்களாய் ஏற்று அதற்கேற்ப தங்கள் திட்டங்களையும் அணுகுமுறைகளையும் மாற்றியமைத்து செயல்பட ஆரம்பிப்பர். பழைய பழக்க வழக்கங்களையோ சிந்தனை முறைகளையோ கெட்டியாக பிடித்து கொண்டிருக்க மாட்டார்கள். ஒரு புதிய தொழில்நுட்பம் வரும்போது அதை எதிர்க்காமல் கற்றுக்கொண்டு தங்கள் வேலையில் எப்படி பயன்படுத்தலாம் என்று யோசிப்பார்கள். இந்த வளைந்து கொடுக்கும் தன்மை அவர்களை காலத்திற்கு ஏற்ப முன்னேறவும் எந்த சூழ்நிலையிலும் சிறந்து விளங்கவும் உதவுகிறது. சிவபெருமான் சொல்றாரு, நாம் அனைவரும் ஒரே மாதிரியான திறமைகளை கொண்டிருக்க வேண்டிய அவசியமில்லை. ஆனால் நம் அனைவருக்கும் திறமைகளை வளர்த்துக் கொள்வதற்கு சமமான வாய்ப்பு இருக்கிறது. இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள மாற்றங்களுக்கு ஏற்ப நம்மை நாமே தயார் செய்து கொள்வது மிகவும் அவசியம். மூன்றாவது குணம், திறந்த மனதுடையவராய் இருப்பது. எனக்கு எல்லாமே தெரியும் என்று சொல்பவன் உண்மையான புத்திசாலி அல்ல. புத்திசாலிகள் திறந்த மனதுடையவர்கள். ஒரு பிரச்சனையை வெவ்வேறு கோணங்களில் அணுகவும் தேவைப்படும் போது தன்னுடைய முடிவை மாற்றிக்கொள்ளவும் தயாராக இருக்கும் திறந்த மனது உடையவர் அவர்கள் தங்கள் கருத்துக்களுக்கு முரணான வாதங்களை கூட பொறுமையாக கேட்டு அதிலுள்ள நியாயங்களை ஆராய்வார்கள். புதிய யோசனைகள், மாற்று கருத்துக்கள், விமர்சனங்கள் என எதையும் ஒதுக்கி தள்ள மாட்டார்கள். ஒரு குழு விவாதத்தில் தங்கள் கருத்தை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ளாத போது அதற்கான காரணங்களை புரிந்து கொண்டு தங்கள் நிலைப்பாட்டை மறுபரிசீலனை செய்ய தயங்க மாட்டார்கள். இந்த திறந்த மனது அவர்களை பலதரப்பட்ட மக்களுடன் பழகவும் உலகத்தை பற்றிய ஒரு பரந்த புரிதலை பெறவும் உதவுகிறது. சிவபெருமான் சொல்றாரு, கற்றுக்கொள்வதற்கு ஒரு முடிவே இல்லை. திறந்த மனதுடன் கற்றுக்கொள்ள தயாராக இருப்பவர்களால் மட்டுமே இந்த வரம்பற்ற அறிவை தேட முடியும். ஒரு புதிய யோசனையை கேட்கும் மனமில்லாதவன் ஒரு புதிய பாடத்தை கற்க முடியாது. உங்களுக்கு எதிரான ஒரு கருத்தை நீங்கள் எப்படி எதிர்கொள்வீர்கள்? அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை உங்களுக்கு இருக்கிறதா? நான்காவது குணம், உணர்வுகளை கட்டுப்பாட்டில் வைத்திருத்தல். புத்திசாலித்தனம் என்பது வெறும் அறிவு கூர்மை மட்டுமல்ல, உணர்ச்சி நுண்ணறிவும் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. புத்திசாலிகள் தங்கள் உணர்வுகளை சிறந்த முறையில் கையாள்வதில் வல்லவர்கள். கோபம், வருத்தம், மகிழ்ச்சி போன்ற உணர்வுகளை எவ்வாறு சரியான நேரத்தில் சரியான அளவில் வெளிப்படுத்த வேண்டும் என்பதை அவர்கள் அறிந்திருப்பார்கள். இது அவர்களை ஒருபோதும் உணர்ச்சிகளுக்கு அடிமையாக விடாது. உதாரணமாக, ஒரு மோதல் ஏற்படும் சூழ்நிலையில் அவர்கள் உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக பேசி பிரச்சனையை தீர்க்க முயற்சிப்பார்கள். மேலும் பரிதாபத்திற்குரியோரிடம் பச்சாதாபம் காட்டி அவர்களுடன் நல்லுறவை வளர்த்து கொள்வார்கள். மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப நடந்து கொள்வதன் மூலம் அவர்கள் வலுவான தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை உறவுகளை கட்டி எழுப்புவார்கள். இது குழுப்பணிக்கான சூழலை மேம்படுத்துகிறது. சிவபெருமான் சொல்றாரு, ஒரு நல்ல புத்தகம் 100 நண்பர்களுக்கு சமம். ஒரு நல்ல நண்பன் 100 நூலகங்களுக்கு சமம். நல்லுறவுகளை வளர்த்து கொள்ள உணர்வுகளை கையாளும் திறன் அவசியம். உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாவிட்டால் நல்லுறவுகளை பேணுவது கடினம். உங்கள் கோபத்தை நீங்கள் எப்படி நிர்வகிப்பீர்கள்? பிறர் உணர்வுகளை நீங்கள் எவ்வளவு தூரம் புரிந்து கொள்கிறீர்கள்? ஐந்தாவது அறிகுறி, தன்னை அறியும் குணம். புத்திசாலிகள் தங்களை நன்கு அறிந்தவர்கள். தங்கள் பலம், பலவீனம் என்ன, ஓட்டம் ஏன், தங்கள் உள்ளுணர்வுகளையும் கூட நன்கு புரிந்து கொண்டவர்களாயிருப்பர். ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் தாங்கள் எப்படி செயல்படுவோம் என்பதை அவர்கள் முன்கூட்டியே உணர்வார்கள். தங்கள் திறமைகளை எங்கே பயன்படுத்த வேண்டும், எங்கே தங்களுக்கு கூடுதல் பயிற்சி தேவை என்பதை பற்றிய தெளிவான புரிதல் அவர்களுக்கு இருக்கும். இது அவர்களின் தொடர் வளர்ச்சிக்கு சிறந்த முறையில் உதவி புரியும். தாங்கள் செய்த தவறுகளிலிருந்து கற்றுக்கொண்டு மீண்டும் அதே தவறை செய்யாமல் இருக்க முயற்சிப்பார்கள். இது வெறும் சுய பரிசோதனை மட்டுமல்ல, தங்கள் வளர்ச்சி பாதைக்கு தேவையான மாற்றங்களை செய்ய தேவையான தைரியமும் ஆகும். சிவபெருமான் சொல்றாரு, வெற்றி பெற வேண்டும் என்ற உங்களது சங்கல்பம் உறுதியாக இருந்தால் தோல்வி உங்களை ஒருபோதும் வெல்ல முடியாது. இந்த உறுதிப்பாடு தன்னை பற்றிய ஆழமான அறிவிலிருந்து வருகிறது. உங்கள் பலம் மற்றும் பலவீனங்கள் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? உங்கள் தொடர் வளர்ச்சிக்கு இந்த சுய அறிவு எவ்வளவு முக்கியம் என்று கருதுகிறீர்கள்? ஆறாவது அறிகுறி, பிரச்சனைகளை சுலபமாக தீர்க்கும் திறன். உலகில் பிரச்சனைகள் இல்லாத மனிதர்கள் இல்லை. ஆனால் புத்திசாலிகள் பிரச்சனைகளைக் கண்டு அஞ்சுவதில்லை. மாறாக அதை ஒரு சவாலாகவே அணுகுவார்கள். புத்திசாலிகள் எந்த ஒரு பிரச்சனையாயினும் அதன் தீவிரத்தை ஊடுருவி ஆராய்ந்து அதற்கு தகுந்த தீர்வு காண்பதில் திறமையுள்ளவர்களாயிருப்பர். அவர்கள் பிரச்சனையின் ஆணி பெயரை கண்டறிந்து அதற்கான சாத்தியமான அனைத்து தீர்வுகளையும் பட்டியலிடுவார்கள். ஒவ்வொரு தீர்வின் சாதக பாதகங்களையும் ஆராய்ந்து மிகவும் பயனுள்ள மற்றும் நடைமுறை சாத்தியமான ஒன்றை தேர்ந்தெடுத்து செயல்படுத்துவார்கள். இது ஒரு முறை சாரா பகுப்பாய்வு மட்டுமல்ல, புதுமையான தீர்வுகளை கண்டறியும் ஒரு படைப்புச் சிந்தனை செயல்முறையும் ஆகும். ஒரு சிக்கலான சூழ்நிலையில் பதட்டப்படாமல் நிதானமாக சிந்தித்து ஒரு தெளிவான பாதைக்கு வழிவகுப்பார்கள். கலாமையா அவர்களின் தத்துவம், ஒரு நல்ல திட்டம் உழைப்பால் உருவானால் அது வெற்றியை அடையும். பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான ஒரு திட்டத்தை உருவாக்குவதற்கும் அதை செயல்படுத்துவதற்கும் இந்த திறன் அத்தியாவசியம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தித்த ஒரு பெரிய பிரச்சனையை எப்படி தீர்த்தீர்கள்? உங்கள் அணுகுமுறை என்னவாக இருந்தது? ஏழாவது அறிகுறி, நகைச்சுவை உணர்வு. ஆச்சரியமாக இருக்கலாம், ஆனால் புத்திசாலிகளிடம் ஒரு சிறப்பான நகைச்சுவை உணர்வு இருக்கும். புத்திசாலிகளிடம் உள்ள நகைச்சுவை உணர்வானது எந்த விதமான சிக்கலையும் இடையூறையும் லேசாக எடுத்துக்கொண்டு அதை நேரடியாக அணுகுவதை தவிர்த்து மாற்று வழியில் சிந்திக்கவும் தகுந்த தீர்வை விரைவில் கண்டறியவும் உதவுகிறது. சிக்கலான சூழ்நிலைகளில் கூட நகைச்சுவை உணர்வோடு சிந்தித்து அழுத்தத்தை குறைத்து புதிய தீர்வுகளை கண்டறிவார்கள். தங்கள் மீதே கிண்டல் செய்து கொள்ளும் தன்மை கூட அவர்களிடம் இருக்கும். இது வெறும் கேலி செய்வது அல்ல, மாறாக வாழ்க்கையை ஒரு குறிப்பிட்ட கண்ணோட்டத்தில் பார்த்து அதில் உள்ள முரண்பாடுகளை புரிந்து கொண்டு அதை ரசிக்கக்கூடிய ஒரு தன்மை. இந்த நகைச்சுவை உணர்வு சமூக சூழல்களிலும் அவர்களை எளிதில் மற்றவர்களுடன் இணைய உதவுகிறது. சிவபெருமான் சொல்றாரு, வெற்றிக்கான முதல் தேவை கனவு காணும் திறன். கனவுகள் படைப்பாற்றல் மிக்க சிந்தனையையும் சிக்கல்களை புதிய கோணத்தில் அணுகும் திறனையும் அளிக்கின்றன. நகைச்சுவை உணர்வு இந்த படைப்பாற்றலை ஊக்குவிக்க ஒரு வழி. நகைச்சுவை உணர்வு ஒருவரின் புத்திசாலித்தனத்திற்கு எப்படி உதவுகிறது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? எட்டாவது அறிகுறி, நடுநிலையான பகுப்பாய்வு. இதுவரை நாம் பார்த்த அனைத்து பண்புகளுக்கும் ஒரு அடித்தளமாக அமைவது பக்கச்சார்பற்ற பகுப்பாய்வு திறன். அபாரமான புத்தி கூர்மை உள்ளவர்கள் சூழ்நிலைகளை பகுத்தறிந்து தர்க்க ரீதியாக தகவல்களை மதிப்பீடு செய்து ஊர வஞ்சனை இல்லாமல் உண்மைக்கு சாதகமாக முடிவுகளை எடுப்பார்கள். ஒருபோதும் உணர்ச்சிகளுக்கு அடிமையாகிவிட மாட்டார்கள். தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள், சமூக அழுத்தங்கள் அல்லது முன்முடிவுகள் ஒருபோதும் அவர்களின் முடிவுகளை பாதிப்பதில்லை. ஒரு சிக்கலான தகவலை பெறும்போது அதன் மூலத்தை பற்றி ஆராய்ந்து அதில் உள்ள குறைபாடுகளை கண்டறிந்து அதன் உண்மைத்தன்மையை நடுநிலையாக மதிப்பிடுவார்கள். இந்த திறன்தான் அவர்களை தவறான முடிவுகளை எடுப்பதிலிருந்து பாதுகாக்கிறது. இது நீதித்துறை, அறிவியல் ஆராய்ச்சி போன்ற துறைகளில் மிகவும் முக்கியமான ஒரு பண்பாகும். சிவபெருமான் சொல்றாரு, நீங்கள் சூரியனைப் போல் பிரகாசிக்க விரும்பினால் முதலில் சூரியனைப் போல் எரிய வேண்டும். இந்த கடும் உழைப்பு கடினமான உண்மைகளை எதிர்கொள்ளும் பக்கச்சார்பற்ற பகுப்பாய்வு திறனிலிருந்தே பிறக்கிறது. உணர்ச்சி வசப்படாமல் உண்மையை ஏற்றுக்கொள்வது கடின உழைப்பின் ஒரு பகுதி. நீங்கள் ஒரு முடிவை எடுக்கும்போது உங்கள் உணர்ச்சிகளால் பாதிக்கப்படாமல் பக்கச்சார்பின்றி சிந்திக்கிறீர்களா? முடிவுரை: இந்த 8 பண்புகளும் புத்திசாலிகளிடம் நாம் காணக்கூடிய சில தனித்துவமான குணாதிசயங்கள். சிவபெருமான் சொன்னது போலவே இந்த பண்புகளும் நம்மை தனிப்பட்ட மற்றும் சமூக அளவில் மேம்படுத்திக் கொள்ள உதவுகின்றன. இந்த பண்புகளை வளர்த்து கொள்வதன் மூலம் எந்த ஒரு தனி மனிதனும் தங்கள் அறிவாற்றலை மேம்படுத்திக் கொண்டு வாழ்க்கையில் சிறப்பான வெற்றியை அடைய முடியும்.
புத்திசாலித்தனம் என்பது ஒரு இறுதியான இலக்கு அல்ல. அது ஒரு தொடர்ச்சியான கற்றல் மற்றும் வளர்ச்சி பயணம். இந்த குணாதிசயங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இந்த குணங்களில் எந்த குணம் உங்களுக்கு மிகவும் முக்கியமானது என்று நீங்கள் கருதுகிறீர்கள்? உங்கள் கருத்துக்களை கீழே பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் மறக்காமல் நம்ம Sivane Pottri சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.